Hi friends, welcome to Metro Story. Yes, promo வந்துருச்சுங்க. சண்டே ஸ்பெஷலுக்கு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்திருக்கு. வீக்கா ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பாக செம்ம காண்டில் இருப்பீங்க யமுனா வேணும். பட் என்ன பண்ணுறது, கதைகள் அந்த மாதிரி மூவ் பண்ணுறாரு. வாங்க என்ன நடந்திருக்குன்னு பார்த்தலாம். ஸோ யமுனா வந்து வீட்டில் வெயிட் பண்ணுறாங்க. நிவின் வந்து உள்ளே என்ட்ராகிறாரு. என்ட்ரானு யமுனா வந்து கொதித்து எஞ்சலிச்சு, என்ன எங்கே போயிட்டு வரீங்க, இந்த மாதிரி தனி வீடே பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிவினை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க வார்த்தையால். அவர் வந்து நான் யதார்த்தமாக விஜயை பார்க்க போனேன், அங்கே காவேரி இருப்பாங்க, எனக்கு என்ன தெரியும், நான் அதான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரில் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை நினச்சி என்ன இப்படி இப்படி சொல்கிறாரு, நம்ம பார்த்தது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி ஒரு கெஸாகி இவங்க அதெல்லாம் என்கிட்ட சொன்னால் நான் நம்ப மாட்டேன், இது கதை உள்ளான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்கள் வந்து Kaveri பார்க்க தான் போயிருக்கிறீங்க அப்படின்னு அதெல்லாம் கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு.
நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. சரிங்களா? Okay, thank you.
இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே போலீஸுக்கு கால் பண்ணி விஜய் அங்கே இருக்கிறாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் போலீஸ் சொல்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து விஜயை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தாங்க வந்து ப்ரொமோ வந்து வந்திருக்கு. ஓகேங்களா, இதுதான் ப்ரொமோவில் வந்து கண்டென்ட்டு. பட் இதோடைய டெப்த்தை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், எந்த மாதிரி வந்து கதைகளை மூவ் ஆகலாம் அப்படின்றத ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் டெப்த் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? ஸோ இதுதான் போலீஸ் விஜய் வந்து பிடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதோட ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க.